Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெந்தயம்,
வெந்தயம், கடுகு, கடுகு வெடிக்கட்டும். சீரகம். இங்கே நான் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பட்டை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அது சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் ருசியோட சாம்பார் பொடி சைட் போடலாம்க்கா. இது அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு.